என்னம்மா என்ன வச்சுக்கிற?
வந்துக்கிருக்கோம்.
ஏண்ணே?
கூலிக்கிட்ட. ஆ, நாலு மணிக்குள்ள கிளம்பிட்டேன். கிளம்பிட்டேன்.
மக்களே இதை பாருங்கள் மக்களே, இது வந்து ஒரு பைனாப்பிள் தோட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை பாருங்கள், எப்படி ஒரு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள்.
ஆ,
இது மேலே இருக்கிற பூராமே எல்லாம் பைனாப்பிள். இதெல்லாம் எப்படி இருக்குன்னு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பாருங்கள். பூரா அப்படியே மிஸ்ட்டு போட்டு அடைச்சிக்கிருக்குங்க. நல்லா சூப்பரான ஏரியா, கிளைமேட் நல்ல கிளைமேட்டு.
சாமி, என்ன இதுக்கு வேணும்?
பார்க்குறம்போது மொதல் நல்லா வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
நீ ஒன்றும் வாங்கிட்டு வந்தா
இது வந்து இப்போ நல்ல முறையில் இருக்குங்க. இப்போ நல்ல கிளைமேட்டுங்க.
என்ன?
அது காலையில் ஆறு மணிக்கு எடுத்திருக்கு. இதை பாருங்கள், இந்த படம் வந்து எவ்வளோ ஒரு இதாக இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கு ஒரு அபூர்வமான இடங்க.
பத்து பவுன் அமுக்கிட்டேன், பத்து பவுன் இருக்கும்.
பாருங்கள் எங்கே இருக்குன்னு பாருங்கள்.
காப்பி வந்துட்டு
இது முண்டக்காயம், முண்டக்காயத்துக்கு மேலே
சாமி சாமி.
இருக்கிற ஒரு தோட்டங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அங்கிட்டு பாருங்கள், எப்படி மஞ்சு போட்டு அடைச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தா பூரா எல்லாம் ரப்பர் தோட்டங்க. எல்லாம் ரப்பரு ரப்பர் தோட்டம். எல்லாம் பாருங்கள், பூரா இருட்டாக இருக்கு பாருங்க.
வருவாங்க.
இந்த பக்கம் எல்லாம் இருட்டு.
என்ன வாங்க?
இந்த பக்கம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ ஒரு அபூர்வமான இடம். லாரி போட்டு பாருங்கள். அதை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ஆமாம் ஆமாம்,
இதாங்க
ஐநூறு வாங்கிட்டு
முண்டக்காயம் பக்கமுங்க. முண்டக்காயம் பைனாப்பிள் எப்படி ஒரு வீடியோ எடுத்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ம்,
தென்னை மரங்களை பாருங்கள், எவ்வளோ ஹைட்டுன்னு பாருங்கள், எவ்வளோ உயரமாக இருக்குது.
உங்கள் அம்மாட்ட சொல்லு, நான் வரைக்கும் தர முடியும்.
இதாங்க இந்த தென்னை மரத்தை ஏறினா தாங்க ஒரு மரம் ஏறினா நூறுரூவாங்க.
ஏ வா. சரி, இந்த வீடியோ எடுத்துருப்போம். அந்த வெயில் முன்னாடி போகும்.
நேரமாக சாமி இது கோயில்கிட்ட வந்திருக்கேன். கெடா வெட்டுற இடம் நேரம் ஏன்
ஆமாம்,
நேரம்
பாருங்கள் எத்தனை மாதிரி எப்படி ஒரு சூப்பர் இடம்னு பாருங்கள். எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ அழகான பசுமையான இடம் பாருங்கள். பைனாப்பிள் தோட்டம் எப்படி இருந்தது, என்ன கோலத்தில் இருக்குன்னு பாருங்கள். பார்க்க பார்க்க அருமையான இடங்க. இது ரோடுங்க, கீழே இருக்கிறது ரோடு. அது என்ன மேலே போகிறோம் ஒன் சைடு பைனாப்பிள், இந்த பக்கம் எடுத்தால் என்ன இருக்குங்க அதை பாருங்கள். மணி காலையில் ஆறு மணிக்கு இருக்கும், ஆறு மணி ஆகுது இருக்குது. பூரா வண்டி பூரா எல்லாம் பாருங்கள். ரைட்டு கற்ற விட்டு போகிறாங்க பாருங்கள்.
நல்லா
பனி மூட்டம் பனி மூட்டம் அடர்ந்து கிடக்குங்க. இந்த இதை பார்க்குறதுக்கு அபூர்வமான இடம். பனி பனி மூட்டம் பாருங்கள், பார்க்குறதுக்கே ஒரு அபூர்வமான இடம் இது.
காசு நீயா எடுத்து வச்சிருக்க?
என்ன
சில்லற காசா?
எந்த சில்லற காசு?
வேற காசு வேற காசு
ஆ, இதா இருக்கு. நீ தானே ஏன தானே கொடுத்த?
ஆ
ஏனை தாண்டி கொடுத்த?
நான் ஏடிஎம் காப்பி வா மரியாதையா. நேரம் ஆகுது. அது வெயிலுக்கு முன்னாடி எங்கே போவோம். பூவா நம்ம போயிடலாம்.
உன்கிட்ட காசு எவ்வளோ இருக்கு?
ஏன்ட்ட அங்கே இருக்க?
ஆ,
நான் எங்கே வச்சுருக்கேன் காசு?
இல்லை அதைத்தான் கேட்டேன், நீ தானே சொன்ன.
இல்லை இப்போ இந்த காசு தான், அந்த லோன் காசு முந்திரி காசு
சில்லறை காசுங்களா?
முந்திரி காசு.
மொத்தமாக மொத்தமாக என்கிட்ட தான் இருக்குது.
ஆ இல்லை, இந்த லோனு காசு மட்டும்தான் இருக்கே.
அந்த காசு ஏன்ட்டு இருக்கு?
ஆ அப்படி சொல்லு. அந்த ஒரு- ஒரு- இந்த காசு எடுத்துகிட்டு வரலையா சில்லற?
ஐ அதை எடுக்கல. அது எதுக்கு?
ஒரு ரூபா பத்து ரூபா.
பத்து ரூபா காசுங்களா? பத்து ரூபா காசுலாம் எடுக்கல. அது சும்மா ஒரு அஞ்சாறு காசு எடுத்தேன்.
அதை என்னைய எடுத்து விட்டுறோம்.
ஒரு இன்னொரு.
ம்.